பூனம் சேலையை எப்படிதான் தச்சாலும் இந்த மாதிரி சுருக்கம் ஏங்க வருது? இந்த இடம் இப்படி பெருசு சிறுசுமா வந்துடும். நான் நிறைய சேலைகள்ல பார்த்திருக்கேன். கீழே உள்ள கிளாத் மேல போயிருச்சு, மேல உள்ள கிளாத் கீழே வந்துருச்சு. இப்படியெல்லாம் வரக்கூடாது சேலை முந்தான தைக்கும் பொழுது. பாருங்க தோழர்களே, பூனம் சேலைக்கு ஓரம் தச்சிருக்கோம். எப்படிதான் பூனம் சேலை கரெக்டா கட்டிங் பண்ணி ஓரம் தச்சாலும் இந்த மாதிரி சுருக்கம் சுருக்கமா வருவதற்கு என்ன காரணம்? சரியா தான் கட்டிங் பண்றோம், சரியா தான் தைக்கிறோம். ஆனா பூனம் சேலைக்கு மட்டும் பெரிய தலைவலியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. ஈஸியான மெத்தட்ல இன்னைக்கு நான் பூனம் சேலையை ரெண்டு ஓரத்துலையும் எப்படி ரொம்ப பினிஷிங்கா ஸ்டிச்சிங் பண்ணணும்னு ஒரு டிப்ஸ் சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோ போயிடலாம். பூனம் சேலையை எடுத்துக்கிட்டோம். பூனம் சேலையை பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து பிரிண்டு நல்லா இருக்கு, இந்த பக்கத்து பிரிண்டுல நூலு நூலா இருக்கு பாருங்களேன். இந்த பக்கத்து நூலா இருக்கு கம்ப்ளீட்டா. இதை நான் அப்படியே ஃபுல்லா காட்டுறேன் பாருங்க. இங்க இருந்து அப்படியே மேலே ஏறுது. சேலையினுடைய தறியே அப்படிதான் ஸ்ட்ரைட்டா இல்லாம கோணல் மாணலமா இருக்கு. சரி, அப்படியே வாங்களேன். இப்ப பாருங்க, இந்த இடத்துல உங்களுக்கு இங்க இருந்து இப்படி வந்து மறுபடியும் இந்த இடத்துல கொஞ்சம் துணி லாக் ஆகி இங்க இருந்து அப்படியே யூ ஷேப்ல போகுது பாருங்க. இந்த மாதிரி இருந்தாலே முதல்ல நம்ம பூனம் சேலைக்கு ஓரத்தை ரொம்ப பர்ஃபெக்டாலாம் ஸ்டிச்சிங் பண்ண முடியாது. அப்ப முதல்ல நம்ம இதை சரி பண்ணணும். இப்ப நம்ம சேலையின் உடைய ஓரத்தை ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்ணணும். ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்ணுவதற்கு எந்த கோடுமே நம்மளுக்கு கிடையாது. நம்மளே ஒரு அப்ராக்சிமெண்டா கரெக்டா கணக்கு பண்ணி ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்ணணும். பூனம் சேலைங்கிறதுனால பூக்கள் தறிகள்லாம் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம தான் ஒரு அப்ராக்சிமெண்டாவே கட் பண்ணிக்கிறோம். இப்ப நான் வந்து சேலையை ஸ்ட்ரைட்டா கட் பண்றேன் பாருங்க. இப்ப நம்ம கட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கே தெரியும் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே இருந்ததுக்கும் இப்ப நம்ம கட்டிங் பண்ணதுக்குள்ள வித்தியாசம் இருக்கு. இதே மாதிரி தான் ஸ்ட்ரைட்டா நீங்க கட் பண்ணணும். இப்ப நம்ம ஃபுல்லா அப்படியே கட் பண்றோம். சேலையை நல்லா எடுத்து ஸ்ட்ரைட்டா போட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஆப்போசிட்ல ஸ்ட்ரைட்டா இருக்கிற மாதிரி கரெக்டா போட்டுக்கோங்க கிளாத்தை. ரொம்ப பொறுமையா கரெக்டா கட்டிங் பண்ணி பூனம் சேலையை ஸ்டிச்சிங் பண்ணோம் அப்படின்னா சேலை கட்டியிருக்கும் பொழுது ரொம்ப பினிஷிங்காகவும் நல்லா அழகாகவும் இருக்கும். நான் இன்ட்ரோல காமிச்ச மாதிரி திருகல் திருகலாவெல்லாம் வராது. ரொம்ப சூப்பரா பினிஷிங்கா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்களும் அழகா ஒரு பூனம் சேலைக்கு ஓரம் தச்சிடலாம். பாருங்க, நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த துணி நம்மளுக்கு தேவையில்லை. இப்ப பாருங்க, எப்படி இருந்த துணியை நம்ம எப்படி கட்டிங் பண்ணியிருக்கோம்னு தெரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலா இந்த மாதிரி முதல்ல சேலையை தைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்ணிக்கிறணும். இதே மாதிரி அந்த பக்கமும் கட்டிங் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலா இந்த முந்தானை தான் வெளியில வரக்கூடிய முந்தானை. இதற்கு முன்னாடி நம்ம காமிச்சது உள்ளுக்குள்ள கட்டுறதுக்குள்ள போயிரும். இதுதான் வெளியில வரக்கூடிய முந்தானை. இப்ப பாருங்க, இதுலயுமே எந்த அளவுக்கு பிசுறுகளும் ஸ்ட்ரைட்டா இல்லாம தறியும் பாருங்க வளைவா இருக்கு. இதையும் நம்ம சரியா கட் பண்ணிக்கிடுவோம்.
நம்ம இதுல எல்லாம் கோடு போட்டுலாம் கட்டிங் பண்ண முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்டா கரெக்டா நம்மளுக்கே தெரியும் இது ஸ்ட்ரைட்டா தான் கட்டிங் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் நீங்க கட் பண்ணணும். நிறைய பிகினர்ஸுக்கு, சகோதரிகளுக்கு இந்த பூனம் சேலை தைக்கிறதுல ஏகப்பட்ட தலைவலி ஏற்படும். அதையெல்லாம் இன்னைக்கு அந்த டவுட்டை எல்லாம் கிளியர் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல கொடுக்குறோம். அவ்வளவுதாங்க, கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ கட் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க நம்ம எந்த அளவுக்கு கரெக்டா ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்ணிருக்கோம்னு. இதே மாதிரி கட்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சுருக்கமே வராம ரொம்ப நீட்டா எப்படி ஸ்டிச்சிங் பண்றதுன்னு பார்த்துருவோம். சேலையின் ஓரத்தை சரியா ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நம்ம தைக்க போறோம். தைக்கிறதற்கு முன்னாடி நல்லா கவனிச்சுக்கோங்க, உள்புறம் எது வெளிப்புறம் எது அப்படிங்கிறத பூனம் சேலையில கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்ப இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நான் மேல வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இந்த பகுதி நல்லா டார்க்ல இருக்கு. இந்த கரையை எடுத்துக்கோங்க, சேலையினுடைய கரையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடம் டார்க்ல இருக்கு. இதை நான் அப்படியே திருப்புறேன் பாருங்களேன். இந்த இடத்துல ஒயிட் ஷேட் இருக்கு, உங்களுக்கு தெரியுதா? இந்த ஒயிட் ஷேடு தான் உள்ளுக்குள்ள வரக்கூடிய பக்கம். இந்த பக்கம் தான் நம்ம மடிச்சும் ஸ்டிச்சிங் பண்ண போறோம். இப்ப நம்ம லைட்டா இருக்கிற பகுதியில தான் மடிச்சு ஸ்டிச்சிங் பண்ண போறோம். அந்த ஒயிட் ஷேட் இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த பகுதியில தான் நான் மடிக்கிறேன். நான் சரியா உள்ளுக்குள்ளையும் அரைஞ்சு வெளியிலையும் அரைஞ்சு வச்சு அப்படியே ஸ்டிச்சிங் பண்றேன் பாருங்க. இப்ப நான் மடிச்சு தைக்கும் பொழுதே பாருங்களேன் எந்த அளவுக்கு பினிஷிங்கா இருக்குன்னு. இன்ட்ரோல பார்க்கும்போது சுருக்கம் சுருக்கமா இருந்துச்சா, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வளைவு நெளிவா இருந்ததுனால நம்ம கட்டிங் சரியா பண்ணாம ஸ்டிச்சிங் பண்ணா அந்த மாதிரி பிரச்சனை வரும். இப்ப நான் தைக்கிறதையும் நீங்க கவனிச்சு பாருங்க. அடுத்து நான் இன்னொரு டிப்ஸையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆக்சுவலா இந்த இடத்துல கத்திரிப்பு கலர் எண்ட் ஆகுது, இங்க இருந்து எல்லோ கலர் ஸ்டார்ட் ஆகுது. இப்ப நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது இந்த கத்திரிப்பு கலரு இப்படி வரக்கூடாது, மடிக்கிற இடம் கத்திரிப்பு கலர் கீழே வரக்கூடாது. அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய கிளாத் வந்து எல்லோ கலர் மேலே ஏறக்கூடாது. அப்படி ஏறினாலே நம்ம சேலை முந்தானை தைக்கிறது சரியா தைக்கலைன்னு தான் அர்த்தம். அப்ப ப்ராப்பரா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நார்மலா நான் கையை எடுத்துடுறேன். கையை எடுத்துட்டு உங்களுக்கு மடிச்சு காமிக்கிறேன் பாருங்க. சரியா இந்த கத்திரிப்பு கலரும் கத்திரிக்காய் கலரும் கரெக்டா ஒரே இடத்துல எண்ட் ஆகுது. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணாதான் நம்ம ஓரத்தை முறையா ஸ்டிச்சிங் பண்றோம்னு அர்த்தம். இப்ப நான் அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிட்டே வரேன் பாருங்க.
இப்ப பாருங்க, இந்த இடத்துல பச்சை கலரு ஸ்டார்ட் ஆகுது, இங்க வந்து டார்க் பச்சை எண்ட் ஆகுது. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தாலே நான் எப்படி ஸ்டிச்சிங் பண்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதே ஹாஃப் இன்ச்சில் தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்றோம். அதே மாதிரி நிறைய சகோதரிகளுக்கும் டெய்லர்களுக்கும் பூனம் சேலை தைக்கிறது மட்டும் இல்லைங்க, எல்லா சேலையிலையுமே ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த இடத்துல எண் பண்ணும் பொழுது எண் பண்ணி தைக்கும் பொழுது இந்த இடம் இப்படி பெருசு சிறுசுமா வந்துடும். நான் நிறைய சேலைகள்ல பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கும் வருதுன்னா நீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. பாருங்களேன், கீழே உள்ள கிளாத் மேல போயிருச்சு, மேல உள்ள கிளாத் கீழே வந்துருச்சு. இப்படியெல்லாம் வரக்கூடாது. சேலை முந்தான தைக்கும் பொழுது ரொம்ப பர்ஃபெக்டா தைக்கணும். தையல் கலை அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த கலை. நம்ம சரியா பண்ணோம்னா சூப்பரா ஸ்டிச்சிங் பண்ணலாம். பாருங்க, நானும் யதார்த்தமா தான் ஸ்டிச்சிங் பண்றேன். கரெக்டா வந்திருக்கா இந்த இடத்துல பாருங்களேன், கீழே உள்ள கிளாத்தும் மேல உள்ள கிளாத்தும் கரெக்டா வந்திருக்கு. இந்த மாதிரி தான் வரணும். ரொம்ப பர்ஃபெக்டா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். ஒரு பக்கம் பூனை சேலையினுடைய முந்தானையை தச்சிட்டோம். நம்ம எந்த அளவுக்கு நீட்டா ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம்னு பாருங்க. இன்ட்ரோவுல நம்ம பார்த்ததுக்கும் இப்ப நம்ம தச்சதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. எந்த பக்கமும் சுருக்கம் இருக்காது. இப்ப நான் அப்படியே மேல் புறத்துலையும் திருப்பி காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு வந்திருக்கணும். ஒரு சுருக்கத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா கரெக்டா கட்டிங் பண்ணணும், சரியா ஸ்டிச்சிங் பண்ணணும். ஏற்கனவே நம்ம இந்த சேலையினுடைய ஒரு பகுதியை தச்சு முடிச்சிட்டோம். இப்ப நம்ம உள்பகுதியை தைக்க போறோம். உள்பகுதியை தைக்கும் பொழுது நான் எந்த அளவுக்கு லைட்டா டார்க்கா இருந்ததெல்லாம் முன்னாடியே பார்த்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். அதனால அந்த பக்கமே அப்படியே மடிச்சு சரியா முன்னாடி எப்படி அரை இன்ச்சில் மடிச்சு தைச்சோமோ அதே ஹாஃப் இன்ச்சில் தான் இப்பயும் நான் ஸ்டிச்சிங் பண்றேன். இந்த பூனம் சேலை இருக்கு தெரியுமா? இந்த பூனம் சேலையை தைக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம் தான். மிஷின்லையும் நிற்காது, நம்ம கைக்கும் கரெக்டா வராது. ஆனா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீட்டா ஸ்டிச்சிங் பண்ணோம்னா ரொம்ப பினிஷிங்கா கஸ்டமர்கிட்ட தச்சு கொடுக்கலாம். பாருங்க, அதே மாதிரி டார்க் கிரீனு இங்க இருக்கு, எல்லோ கலர் இங்க ஸ்டார்ட் ஆகுது. இப்ப இந்த இடத்துல நான் எதுவுமே பண்ணல, நார்மலா தான் கை வச்சிருக்கேன். கை வச்சு அப்படியே மடிக்கிறேன் பாருங்க.
உங்களுக்கே தெரியுது அந்த இடம் சேமா இருக்கு. இந்த பச்சை கலரு கீழையும் வரல, இந்த எல்லோ கலர் மேலையும் போகல. இப்படி தச்சாதான் நம்ம ப்ராப்பரா சேலையினுடைய ஓரம் தைக்கிறோம்னு அர்த்தம். அதே மாதிரி இன்னொரு டிப்ஸையும் கவனிச்சு பாருங்க. நான் தையல் எந்த இடத்துல இருக்கேன்னு போட்டிருக்கேன்னு பாருங்க. தையல் போட்டிருக்கிற இந்த இடம் மடிக்கிற இடத்துல இருந்து ஒரு புள்ளி தான் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். ரொம்பவும் தள்ளி வரவும் கூடாது, ரொம்ப கீழே இறங்கிடவும் கூடாது. கீழே இறங்கினா இந்த இடத்துல பபுள்ஸ் வந்துடும். அதனால கரெக்டா நான் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணிருக்கேன்னு பாருங்களேன். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணீங்கன்னா ரொம்ப பினிஷிங்கா சூப்பரா இருக்கும். பாருங்க, நான் ஏற்கனவே ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லி காமிச்சிட்டேன். நிறைய சகோதரிகளுக்கும் டெய்லர்களுக்கும் இந்த இடம் அப்படி முன்ன பின்னா வந்துடும், இவ்வளவு டிஃபரண்டேஷன்ல வரும். இப்படிலாம் வரக்கூடாது அப்படின்னா நான் யதார்த்தமா ஒண்ணுமே செய்யல பாருங்க, அப்படியே மடிச்சு காட்டுறேன். ஆட்டோமேட்டிக்கா கரெக்டா வருது. நான் சொன்ன மாதிரி கட்டிங் பண்ணி தச்சி அப்படின்னா சேலை ஓரம் தைக்கிறதுல சுருக்கமும் வராது, முன்ன பின்னமும் வராது. அவ்வளவுதான் தோழர்களே. பூனம் சேலையினுடைய ரெண்டு ஓரத்தையும் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். பாருங்க, நான் எந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம கேமராமேன் நல்லாவே உங்களுக்கு காட்டுறாப்புல. இப்ப நான் அப்படியே திருப்பியும் காட்டுறேன். இது உள்புறம், வெளிப்புறத்தையும் காட்டுறேன். பாருங்க எந்த அளவுக்கு ரொம்ப நீட்டா பினிஷிங்கா நம்ம தச்சிருக்கோம்னு பாருங்க. பாருங்க தோழர்களே, ஒரு பூனம் சேலைக்கு ரெண்டு ஓரத்துலையும் முந்தானை தைக்கிறதுக்கு எவ்வளவு ட்ரிக்ஸ் இருக்கு, எவ்வளவு சிரமம் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல நிறைய ட்ரிப்ஸ் உங்களுக்காக வரப்போகுது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. New fashion YouTube channel, new fashion Facebook, new fashion Instagram, இந்த மூணுலையுமே நியூ ஃபேஷன் பரமக்குடின்னு போட்டீங்கன்னா நம்ம சேனல்ல நிறைய டெய்லர் டிப்ஸ் உங்களுக்காக கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. இன்னொரு வீடியோவுல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நியூ ஃபேஷன் பரமக்குடி. பாய்.